அதிகாரம் பதினொன்று. யோவானிடத்தில் கொடுக்கப்பட்டது என்ன? கைக்கோலுக்கு ஒப்பான ஒரு அளவுகோல். தேவதூதன் யோவானிடத்தில் எவைகளை அளந்து பார் என்று சொன்னார்? தேவனுடைய ஆலயத்தையும் பலிபீடத்தையும் அதில் தொழுது கொள்கிறவர்களையும். ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? புறஜாதியாருக்கு. எதை அளவாமல் புறம்பாக்கி போடு என்று தேவதூதன் யோவானிடம் சொன்னார்? ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம். எதனால் ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரத்தை அளவாமல் புறம்பாக்கி போடு என்றார்? புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால். எதை நாற்பத்தி ரெண்டு மாதமளவும் மிதிப்பார்கள்? பரிசுத்த நகரத்தை. யார் ரெட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டிருந்தார்கள்? இரண்டு சாட்சிகள் தேவனுடைய. ஆயிரத்தி இருநூற்று அறுபது நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி யாருக்கு அதிகாரம் கொடுப்பேன் என்றார்? இரண்டு சாட்சிகளும். பூலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்கு தண்டுகளும் யார்? இரண்டு சாட்சிகள். யாருடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு அவர்களுடைய சத்துருக்களை பட்சிக்கும்? இரண்டு சாட்சிகளுடைய. எப்போது மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைக்க அந்த இரண்டு சாட்சிகளுக்கும் அதிகாரம் உண்டு? அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே. தண்ணீரை இரத்தமாக மாற்ற யாருக்கு அதிகாரம் உண்டு? இரண்டு சாட்சிகளுக்கும். தங்களுக்கு வேண்டும் போதெல்லாம் பூமியை சகலவித வாதைகளாலும் வாதிக்கவும் யாருக்கு அதிகாரம் உண்டு? இரண்டு சாட்சிகளுக்கும். அவர்கள் தங்கள் சாட்சியை சொல்லி முடித்திருக்கும் போது எந்த மிருகம் அவர்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்து அவர்களை கொன்று போடும்? பாதாளத்திலிருந்து ஏறுகிற மிருகம். இரண்டு சாட்சிகளுடைய உடல்கள் எங்கே கிடக்கும்? மகாநகரத்தின் விசாலமான வீதியிலே. அந்த மகாநகரம் என்ன என்று ஞானார்த்தமாய் சொல்லப்படும்? சோதோம் என்றும் எகிப்து என்றும். எதிலே நம்முடைய கர்த்தரும் சிலுவையிலே அறையப்பட்டார்? சோதோம் என்றும் எகிப்து என்றும் சொல்லப்படும் மகா நகரத்திலே. எவர்களெல்லாம் இரண்டு சாட்சிகளுடைய உடல்களை மூன்றரை நாள் வரைக்கும் பார்ப்பார்கள்? ஜனங்களிலும் கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜாதிகளிலும் உள்ளவர்கள். இரண்டு சாட்சிகளுடைய உடல்களை எங்கே வைக்க ஒட்டார்கள்? கல்லறையிலே. பூமியின் குடிகளை வேதனைப்படுத்தினது யார்? இரண்டு தீர்க்கதரிசிகளும். யார் நிமித்தம் பூமியில் குடியிருக்கிறவர்கள் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து ஒருவருக்கொருவர் வெகுமதிகளை அனுப்பினார்கள்? இரண்டு தீர்க்கதரிசிகள். எத்தனை நாளைக்கு பின்பு தேவனிடத்திலிருந்து ஜீவ ஆவி இரண்டு சாட்சிகளுக்குள் பிரவேசித்தது? மூன்றரை நாளைக்கு பின்பு.
எப்பொழுது அவர்கள் காலூன்றி நின்றார்கள்? ஜீவ ஆவி பிரவேசித்ததும். யாரை பார்த்தவர்களுக்கு மிகுந்த பயம் உண்டாயிற்று? இரண்டு சாட்சிகளை. இங்கே ஏறி வாருங்கள் என்று எங்கிருந்து உண்டான பெரிய சத்தத்தை கேட்டார்கள்? வானத்திலிருந்து. இங்கே ஏறி வாருங்கள் என்ற சத்தத்தை கேட்டதும் என்ன செய்தார்கள்? மேகத்தில் ஏறி வானத்திற்கு போனார்கள். அவர்களுடைய டேஸ் அவர்களை பார்த்தார்கள்? சத்துருக்கள். எந்நேரத்திலே பூமி மிகவும் அதிர்ந்தது? இரண்டு சாட்சிகளும் வானத்திற்கு ஏறி போன போது. உடனே அந்த நகரத்தில் என்ன நடந்தது? பத்தில் ஒரு பங்கு இடிந்து விழுந்தது. மனுஷரில் எத்தனை பேர் பூமி அதிர்ச்சியினால் அழிந்தார்கள்? ஏழாயிரம் பேர். மீதியானவர்கள் பயமடைந்து என்ன செய்தார்கள்? பரலோகத்தின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். எந்த ஆபத்து கடந்து போயிற்று? இரண்டாம். இதோ டேஸ் சீக்கிரமாய் வருகிறது. மூன்றாம் ஆபத்து. ஏழாம் தூதன் எக்காளம் ஊதின போது என்ன சம்பவித்தது? உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்களாயின. என்ன கம்பீர சத்தங்கள் வானத்திலே உண்டாயின! கர்த்தர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்னும். தேவரீர் உமது டேஸ் கொண்டு ராஜ்யபாரம் பண்ணுகிறீர். மகா வல்லமையை. டேஸ் கோபித்தார்கள்? ஜாதிகள். எப்பொழுது தேவனுடைய கோபம் மூண்டது? ஜாதிகள் கோபித்த போது. பரலோகத்தில் எது திறக்கப்பட்டது? தேவனுடைய ஆலயம். அவருடைய ஆலயத்திலே என்ன காணப்பட்டது? தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி. தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டதும் எவைகள் உண்டாயின? மின்னல்களும் சத்தங்களும் இடி முழக்கங்களும் பூமி அதிர்ச்சியும் பெருங்கல்மழையும் உண்டாயின. எதற்கு காலம் வந்தது என்று சொல்லி இருபத்தி நான்கு மூப்பர்களும் தேவனை தொழுது கொண்டார்கள். மரித்தோர் நியாய தீர்ப்படைகிறதற்கும் பூமியை கெடுத்தவர்களை கெடுக்கிறதற்கும் தீர்க்கதரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரருக்கும் பரிசுத்தவான்களுக்கும் பதில் அளிக்கிறதற்கும் காலம் வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.